யாழ் நகரில் ஆயுதங்களுடன் நடமாடிய வன்முறை கும்பல் பெரும் அச்சத்தில் பொதுமக்கள், கட்டுப்படுத்துவார்களா அதிகாரிகள்? யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு அருகில் இன்று காலை வன்முறை கும்பலின் நடமாட்டத்தால் அப்பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டிருந்ததுடன் மக்கள் அச்சமடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். குறித்த பாடசாலைக்கு அருகில் உள்ள சில வீதிகளூடாக 5க்கும் மேற்பட்ட மோட்டார் சைக்கிள்களில் ஆயுதங்களுடன் வந்த குழுவினர் மக்களை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டுள்ளனர். காலையில் பாடசாலைக்கு செல்லும் மாணவர்கள், வேலைகளுக்கு செல்லும் பெரியவர்கள் என அதிகமாக சன நடமாட்டம் உள்ள பகுதியில் மிகவும் துணிகரமாக குறித்த குழுவினர் அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்ட சம்பவம் பொதுமக்களை அச்சமடைய வைத்துள்ளதோடு விசனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது என குற்றம் சாட்டுகின்றனர். இளைஞர் குழுக்களின் அட்டகாசம் யாழ் மாவட்டத்தில் அதிகரிப்பதற்கான காரணம் என்ன என்றும் அதனை தடுப்பதற்கும் கட்டுப்படுத்தவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முழுமையான நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது ஏன் எனவும் பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். வன்முறை குழுவினர் தொடர்பான தகவல்களை வழங்கினாலும் தமக்கு பாதுகாப்பு இல்லை என சுட்டிக்காட்டியுள்ள பாதிக்கப்பட்ட மக்கள் இதற்கு பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் குற்றச் செயல்களை கட்டுப்படுத்தவும் கண்டுபிடிக்கவும் அமைக்கப்பட்ட குழுக்களின் நடவடிக்கைகள் தொடர்பில் மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தும் வகையிலான ஒழுங்குமுறைகளை ஏற்படுத்த வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை குறித்த சம்பவம் தொடர்பாக 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இது இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட முறுகல் நிலை எனவும் ஏனையவர்களை கைது செய்யும் நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.